அக்டோபர் மாதம் 7ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. திருப்பாடல் 92 1 முதல் 5 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். உமது பேரன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் அப்பா 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் புகழ்ந்து நாங்கள் ஒன்று குடும்பமாய் ஒரு குடும்பமாய் இணைந்து நாங்கள் வாழ்த்தி உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய வலிமைமிகு செயல்கள் எல்லாவற்றையும் குறித்து நாங்கள் மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து அகமகிழ்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை பத்திரமாய் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்திருக்கிறீர். தாய் கன்னிமரியாளோடு இணைந்து தாய் திருச்சபையோடு இணைந்து ஜெபமாலை அன்னையின் திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் அப்பா. அன்னையின் வழியாக இந்த திரு ஜெபமாலையின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். இந்த மாதம் முழுவதும் அன்னையோடு பயணிக்க, ஜெபமாலை தாயோடு பயணிக்க இதோ நீர் எங்களை கொடுத்திருக்கிறீர். இதோ ஆண்டவருடைய அடிமை உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி இறை திருவுளத்திற்கு தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்த எங்கள் தாய் கன்னிமரியாள் அப்பாவுடைய திருவுளத்தில் அப்பாவுடைய மீட்பு திட்டத்தில் தன்னை முழுவதுமாய் கையளித்து இறைமகன் இயேசுவாகிய உம்மை தன்னுடைய உதரத்தில தாங்கி இந்த உலகத்திற்கு கொடுத்து இதோ இந்த உலகத்திற்கு தாரை வார்த்து உம்முடைய உடலையும் உம்முடைய ரத்தத்தையும் எங்களுக்காகவே கொடுத்து இதோ மீட்பின் பாதையில் மீட்பின் திட்டத்தில் தன்னையும் கூட ஒப்பு கொடுத்து எங்களுக்கு எல்லாருக்கும் தாயாக பரிகாரம் செய்கிற பரிந்துரை தாயாக எங்களோடு கூட உடன் பயணிக்கிற ஒரு நல்ல தாயாக எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் அன்னையிடம் வரும்பொழுதெல்லாம் உம் மண்டை வந்து எங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு தாயாக உம் மண்டை சேர்க்கிற ஒரு வாய்க்காலாக இருக்கிற எங்கள் தாய் கன்னிமரியாளுக்காக நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அன்னையிடம் வருகிற ஒருவரும் ஒரு நாளும் புறக்கணிக்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, எங்களுடைய மன்றாட்டிற்கு பதில் வராமல் போவதில்லை. இதுதான் எங்களுடைய விசுவாசம் அப்பா. இந்த ஜெபமாலை தொடக்க நாட்களிலிருந்து 1571 இது இந்த ஜெபமாலை பக்தி பரப்பப்பட்ட நாட்களிலிருந்து அநேக ஆசீர்வாதங்கள் திருச்சபையினுடைய வரலாற்றில், எங்களுடைய குடும்பத்தில், எங்கள் தாய் திருச்சபையில், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாங்கள் செய்து கொண்டு நாங்கள் கண்டு கொண்டு வருகிறோம். அநேக போரிலிருந்து நாடுகளை நீர் காப்பாற்றி இருக்கிறீர். அநேக விதமான கொள்ளை நோய்களிலிருந்து இந்த ஜெபமாலையின் மூலமாக நீர் பிள்ளைகளை, உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து வந்திருக்கின்றீர். ஜெபமாலை சொல்லும் வழக்கம் 13ஆம் நூற்றாண்டிலிருந்தே இருந்திருக்கிறது என்று சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே உம்முடைய இறை தன்மையை மறுக்கும் அல்பீஜியன்ஸ் என்ற தப்பறை கொள்கையை இதோ திருச்சபைக்கு அதிகமாக ஊறு விளைவித்து வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இதை எதிர்த்து புனித டொமினிக் எனப்படும் சாமிநாதர் அதிகமாக போராடி வந்திருக்கிறார். ஆனாலும் அவரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. அவர் காட்டிற்கு சென்று கடுமையான தவ முயற்சிகளை மேற்கொண்டு மூன்றாம் நாளில் அன்னை மரியா அவருக்கு காட்சி கொடுத்து இந்த ஜெபமாலை வைத்து நம்பிக்கையோடு ஜெபி, நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி மறைந்தபோது அன்னை மரியாள் சொன்னதற்கேற்ப சாமிநாதர் தன்னுடைய இடத்திற்கு சென்று ஜெபமாலை சொல்லி ஜெபித்தது நிமித்தமாக அல்பீஜினியன்ஸ் என்ற தப்பறை கொள்கை பின்பற்றி வந்த மக்கள் மனம் மாறி இதோ உம்மை இறைமகனாக ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு ஜெபமாலை சொல்லும் வழக்கம் அதிகமாக மக்களிடத்தில் பரவி வந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆலன் ரோச் என்ற புனிதரும் கூட ஜெபமாலை சொல்லும் வழக்கத்தை மக்களிடத்தில் அதிகமாய் கொண்டு போய் சேர்த்திருக்கிறதை எங்கள் திருச்சபையின் வரலாற்றில் நாங்கள் பார்க்கிறோம். ஜெபமாலை சொல்வதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை தெளிவாக மக்களிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறார். 1571ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய படையை ஜெபமாலையின் கொண்டு ஜெபமாலையின் துணை கொண்டு வெற்றி கொண்டதால் ஜெபமாலையின் மீது மக்கள் இன்னும் அதிகமாக நம்பிக்கை கொள்ள தொடங்கியிருக்கிறதை பார்க்கிறோம். 1715ஆம் ஆண்டு இந்த விழா ரோமை திருச்சபையின் விழா அட்டவணையில் சேர்க்கப்படுகிறதை திருச்சபையின் வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, அநேக பேர் இந்த ஜெபமாலை சொல்வது பற்றி விமர்சனங்களை தந்தாலும் இதோ சிறியவர்களானாலும் வயதானவர்களானாலும் எல்லாராலும் சொல்லப்பட வேண்டிய எல்லாருக்கும் உரித்தாயிருக்கிற இதோ ஒரு ஜெபம், வல்லமையுள்ள ஆயுதம் இந்த ஜெபமாலை என்பதை நாங்கள் அன்றாட வாழ்க்கையில எங்களுடைய தாய் திருச்சபையினுடைய வரலாற்றிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். அன்னை மரியாள் பாத்திமா நகரில் இதோ ஜெசிந்தா, லூசியா, பிரான்சிஸ்கோ என்ற சிறுமிகளுக்கு காட்சி கொடுத்த போது தன்னை ஜெபமாலை அன்னை என்றே வெளிப்படுத்தி இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதோ ஜெபமாலை சொல்வதனால் கிடைக்கும் பயன்கள் என்ன என்பது பற்றி இது இந்த சிறுவர்களுக்கு அன்னை மரியாள் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படியாக திருச்சபையின் பல்வேறு இடங்களில, நாடுகளின் பல்வேறு இடங்களில, பல்வேறு மக்கள் மத்தியில, பல்வேறு புனிதர்களின் வழியாக ஜெபமாலையினுடைய வல்லமையை எங்களுக்கு நீர் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். இந்த மாதம் முழுவதும், அக்டோபர் மாதம் முழுவதும் ஆண்டவரே, அன்னை மரியாளோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க அன்னை மரியாளுடைய இந்த ஜெபமாலை சொல்வதின் மூலமாக உம்முடைய வளர்ப்பையும் உம்முடைய பிறப்பையும் உம்முடைய இறப்பையும் உம்முடைய உயிர்ப்பையும் அன்னை மரியாவோடு இணைந்து நாங்கள் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த ஜெபமாலை நாங்கள் ஜெபிக்கின்ற பொழுது எங்களுடைய ஐம்புலன்களையும் ஒன்றாக சேர்த்து அதை அடக்கி ஒரு சிறந்த பக்தி முயற்சியாக நாங்கள் செய்யும் பொழுது அப்பா எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வல்லமையுள்ள கருவியாக, சாத்தானிடமிருந்து எங்களை விடுவிக்கிற ஒரு வல்லமையுள்ள கருவியாக, உடல் போராட்டம், உள்ள போராட்டம், ஆவிக்குரிய போராட்டத்திலிருந்து எங்களை விடுவிக்கிற ஒரு வல்லமையுள்ள கருவியாக இந்த ஜெபமாலை இருப்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா தூய லூயிஸ் தே மான்போர்ட் என்ற புனிதர் ஜெபமாலை குறித்து சொல்லும் பொழுது, ஜெபமாலை சொல்கிற பொழுது நமக்கு வரும் தீவினைகள் முற்றிலுமாக நீங்கும், இறையருள் நமக்கு மேலும் பெருகும் என்று சொல்லுகிறார். திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் ஜெபமாலை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதனை சொல்லி ஜெபிக்கின்ற பொழுது மீட்பின் வரலாற்றை நினைவு கூறுகிறோம். ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்த ஜெபத்தில் நினைவு கூறுகிறோம். வானதூதர் கபிரியேல் மரியாவிற்கு சொன்ன மங்கள வார்த்தை நினைவு கூறுகிறோம் என்று கூறுகிறார். ஆக அனுதினம் நாங்கள் சொல்லக்கூடிய ஜெபமாலையின் உட்பொருளையும் வல்லமையும் உணர்ந்தவர்களாய் நம்பிக்கையோடு சொல்லி இந்த ஜெபமாலை அன்னையின் விழாவில் அப்பா நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள, ஜெபமாலையின் மூலமாக சாத்தானின் தொல்லைகளிலிருந்து விடுதலையும் ஜெயத்தையும் பெற்றுக்கொள்ள அப்பா எங்களை தாழ்த்தி மரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்கும் அன்னை மரியாளுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பிற்கும் பரிந்துரைக்கும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மானிடர்களை மீட்க வானவர் விடுகிற வடம் என்று ஜெபமாலை குறித்து வீரமாமுனிவர் கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இப்ப ஏற்பட்ட இந்த ஜெபமாலையை நாங்கள் இடைவிடாது நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற பொழுது மீட்பு பெறுகிறோம் என்பது உறுதி. ஆக எங்களுடைய தனிப்பட்ட ஜெபங்களில், குடும்ப ஜெபங்களில் ஜெபமாலையை நம்பிக்கையோடு ஜெபித்து ஜெபமாலையை எங்களுடைய கரங்களில் வைத்து எல்லா விதமான சாத்தானின் கோட்டைகளிலிருந்தும் நாங்கள் விடுதலை பெற்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா தாய் கன்னிமரியாளோடு இணைந்து பயணிக்க, பரலோகத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதியும். எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து இறை பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து ஒவ்வொரு நொடியும் இறை திருவுளத்திற்கு அன்னை மரியாளை போல கீழ்ப்படிந்து தூய்மையான வாழ்க்கை வாழ, நற்செயல்களில் வர, உலக பற்றுதல்களிலிருந்தும் நிலையற்ற பொருள்களிலிருந்தும் எங்களுடைய ஆன்மாவை விடுவித்து விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய வாழ்க்கையை பயணிக்க எங்களுக்கு நீர் சொல்லி தருவீராக. இந்த ஜெபமாலை ஜெபிப்போருக்கு சிறப்பான பாதுகாப்பையும் மாபெரும் அருள் வரங்களையும் வாக்களிக்கிறேன் என்று சொல்லி அன்னை மரியா வாக்கு கொடுத்திருக்கிறது போல அப்பா ஜெபமாலை நரகத்திற்கு எதிரான கவசம், இது தீமைகளை அழிக்கிறது என்ற அப்பா அந்த வார்த்தையை நம்பி ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபித்து அன்னை மரியாளுடைய பாதுகாப்பையும் அருள் வரங்களையும் பெற்றுக்கொண்டு இந்த ஜெபமாலையை குறித்த பக்தியை மக்கள் மத்தியிலே பரப்ப, அதன் மூலமாக ஜெபமாலை ஜெபிக்கிற ஜெப வீரர்களாக மாற எங்களை நீர் மாற்றுவீராக. அன்னை மரியா உடனிருப்பு, அன்னை மரியாளுடைய பரிந்துரை பாதுகாப்பு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் கிடைப்பதாக. இந்த ஜெபமாலையின் மூலமாக எங்களால எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும், எங்கள் விண்ணப்பங்கள் யாவற்றையும் ஜெபமாய் எழுப்ப முடியும் என்று உணர்ந்து தாய் கன்னிமரியாளுடைய பரிந்துரைக்கு பாதுகாப்புக்கு எங்களுடைய விண்ணப்பங்கள், எங்கள் வாஞ்சைகள், எங்களுடைய எண்ணத்து ஏக்கங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய தோல்விகள், எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய ஊன் இயல்புக்குரிய இச்சைகள், உலகத்திற்குரிய பாவ நாட்டங்கள், தீய எண்ணங்கள் யாவற்றையும் நாங்கள் உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்கும் வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்கும் நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அன்னை மரியாளுடைய நீல நிற அங்கிக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்வீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அம்மா மரியுடைய பிரசன்னத்தை குடும்பங்களை உணர்வார்களாக, தனிப்பட்ட வாழ்க்கையில் உணர்வார்களாக. செய்கிற காரியங்கள்ல கையிட்டு செய்கிற தொழில்கள்ல முன்னேற்றத்தை தரும்படிக்கு இதோ அன்னை மரியாள் உடனிருப்பார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், இன்றைய நாள்ல மரித்திருக்கிற ஆத்துமங்கள் அன்னை மரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரையின் மூலமாக விண்ணக வாழ்வை விண்ணக பேரின்பத்தை சுவைப்பார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிறவர்கள் அப்பா இன்னுமாய் கூட எங்களுடைய நாட்டின் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு வழிகள்ல மரணத்தை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இயற்கை அசம்பாவிதங்களின் மூலமாக, வியாதிகளின் மூலமாக, கொள்ளை நோய்களின் மூலமாக அப்பா பாவ சேற்றில விழுந்து ஆத்துமா செத்து போயிருக்கிற எல்லா மனிதர்களையும் கூட நம்முடைய இரக்கத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா இறந்து போயிருக்கிற ஆத்துமங்கள் பரலோக வான்வீட்டில உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஏதோ ஒரு வகையில இழப்பை சந்தித்து இழப்பை ஈடுகட்ட முடியாத நிலையில் இருக்கிற, தள்ளப்பட்ட நிலையில, வெறுக்கப்பட்ட நிலையில, சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட நிலையில, ஆதரிக்க ஒருவருமின்றி, அன்பு செய்ய அரவணைக்க ஒருவருமின்றி தனிமையின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடைய உடனிருப்பையும் உடைய பிரசன்னத்தையும் உணர்வார்களாக. மார்போடு சேர்த்து உடைய பிள்ளைகளை நீர் அணைத்துக் கொள்வீராக. எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் உடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் உடலும் உள்ளமும் ஆவியும் ஆன்மாவும் ஒருவருக்கே சொந்தம் என்று சொல்லி எங்களை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள தாய் கன்னி மரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்கு எங்களை சமர்ப்பணம் செய்து, எங்கள் குடும்பத்தை சமர்ப்பணம் செய்து, எங்கள் தாய் திருச்சபையை சமர்ப்பணம் செய்து அழைக்கப்பட்டிருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், துறவரத்தார், பொதுநிலையினர், நற்செய்தி பணியில் தன்னை ஈடுபடுத்தி இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு உள்ளங்களையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.